இந்த அஞ்சலியை பற்றி இன்னமும் பைரவிக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அஞ்சலியை பற்றி இந்த பைரவிக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தாலுமே கூட அவள் யாரையுமே விட்டு வைக்க மாட்டா அப்படின்ற விஷயம் தெரியாது. அது எல்லாத்தையுமே இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு பைரவிக்கு தெளிவாக புரிய வைக்க போகிறாங்க. ஏன்னா இத்தனை காலமாக நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்காக தான் இந்த அதாவது பைரவி இருந்துட்டு இந்த அஞ்சலியை முதல்ல இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தா. அப்போது மொத்த கிரெடிட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு தான். அதாவது இந்த குடும்பம் வந்து இவ்வளோ சீரழிஞ்சு அங்கங்கே ஒரு ஒருத்தர் இருந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான் அப்படின்றதையும் தாண்டி பைரவி தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு பைரவியை அடித்து உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. பைரவி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் திரு திருதுன்னு முழிக்க போகிறா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியாவுக்கு செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அஞ்சலியோட பிளான்லாம் கேட்டால் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரும். ஏன்னா அஞ்சலி அந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் பேரில் வச்சுக்கிட்டு இப்போ கார்த்திக்கும் அஞ்சலியும் சந்தோஷமாக வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமா சேர்ந்து போடுற பிளான்னா நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அஞ்சலி வந்து அடுத்ததாக கார்த்திகை நடுத்தெருவில் நிறுத்துறதுக்கு தயாராகிட்டா. மொத்த சொத்தையுமே தன்னோட பேருக்கு எப்போ மாறுதோ அடுத்த செகண்ட் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா நிற்பான் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் இங்கேருந்து ஓடி பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்துட்டு கார்த்திகிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போது அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா சொல்லக்கூடிய விஷயம், அதாவது கௌதமை ஏமாற்றி தானே நீங்கள் இது எல்லாத்தையுமே, அதாவது இந்த சொத்தை எல்லாத்தையுமே உங்கள் பேருக்கு மாற்றினீங்க, சீக்கிரமாக நாங்கள் உங்கள் மேலே கேஸ் போட்டு கண்டிப்பாக மொத்த சொத்தையும் மீட்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது அஞ்சலி கேட்குற மாதிரியே இதை சொல்கிறாங்க. ஏன்னா அஞ்சலிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சொத்தை சீக்கிரமாக தன்னோட பேருக்கு மாற்றிக்கிட்டு கார்த்திகை கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது, கார்த்திகை அடித்து துரத்திடணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இப்போது அதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா கார்த்திக்கிட்ட உடனடியாக போயிட்டு இந்த சொத்தை என் பேரில் மாற்று கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட சொல்ல முடியாது. அப்படி சொன்னா அப்படின்னா எதுக்காக என்ன ஏது அப்படின்றத விசாரிப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேரில் மாற்றிக்கிட்டு இருக்கா. ஆனால் இலக்கியா இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தினால இந்த அஞ்சலி உடனடியாக கார்த்திக் பேரில் இருக்க சொத்து எல்லாமே நம்ம பேருக்கு மாறினாதான் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வரும், இல்லை அப்படின்னா கௌதமும் இலக்கியாவும் அது எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அஞ்சலி இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்க ஆரம்பிச்சிடறான். அதாவது இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து கார்த்திக் பேருக்கு மாறினதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அடுத்ததாக அஞ்சலி என்ன பிளான் வச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் இப்போது ஒரு சின்னசாக ஒரு பாம் வந்து பார்த்தீங்கன்னா கொளுதி போட்டிருக்காங்க. ஏற்கனவே பாம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. உண்மையிலேயே பாம் இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்நேரத்துக்கு அஞ்சலி செதறி இருப்பா, பீஸ் பீஸாக செதறிப்பா. அதே மாதிரி நம்ம இலக்கியா அந்த அளவுக்கு இரக்க குணம் இல்லாதவங்கெல்லாம் கிடையாது. அஞ்சலி வந்து இப்போ என்னதான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலுமே கூட அஞ்சலி மேலே கரிசனம் காட்டுறதுக்கு நம்ம இலக்கியா தயாராக இருக்காங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுலேயும் நம்ம இலக்கியா இருந்துட்டு நாங்கள் கேஸ் போட போகிறோம், இந்த ஒரு செக்ஷன் இருக்குது, இந்த ஒரு செக்ஷனில் விசாரணைலாம் வந்துச்சுன்னா மறுபடியும் கௌதம் பேருக்கு இந்த சொத்து எல்லாமே மாறிடும் அப்படின்னு உடனே அஞ்சலி இருந்துட்டு அதுக்கு நம்ம விடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ண போகிறான். ஏன்னா இது எல்லாமே கார்த்திக் பேரில் இருந்தால் மட்டும்தானே அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கௌதம் பேருக்கு இவங்க கேஸ் போட்டு வாங்க முடியும். ஆனால் அஞ்சலி பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை தான், அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போது யோசிக்க போகிறா அஞ்சலி. உண்மையிலேயே நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்ச ஒரு விஷயம் ரொம்ப நல்லது. அப்போ தான் அஞ்சலியோட அடுத்த மூவ் என்ன அப்படின்றது தெரிய வரும். அதாவது இந்த அஞ்சலி வந்துட்டு அடுத்ததாக எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போய் பேசுகிறா. அதை தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போது கண்டுபிடிச்சிட்றாங்க. அதாவது கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை மொத்தமாக மாற்றிட்டு கார்த்திக்கை அடித்து விரட்ட போகிறதா இவளோட பிளான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போது அங்கேருந்து வந்து ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது தான் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி பார்த்து பேசுகிறா. என்ன இலக்கியா, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன், எப்போ பார்த்தாலும் கோவிலே கெதின்னு கிடைக்கிறாங்களாமே, அதே மாதிரி உனக்கு தங்கறதுக்கு இடம் இல்லை, நீ இனிமேல் பிச்சை எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக இந்த பைரவி பேச ஆரம்பிச்சாங்க. என்னடா அது சொந்த அண்ணன் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே பிச்சை எடுக்கிற ஒரு நிலமையில இருக்காங்க. அதே மாதிரி கௌதம சொந்த மகன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சாங்க, அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேவலமாக நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான கோவம் தான். அதே மாதிரி இப்போது இந்த பைரவி பேசிகிட்டு இருக்கும்போதே பல்லார்னு ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க நம்ம இலக்கியா. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நாங்கள் அடித்து துரத்தந்தோம், உங்களுக்கே போகிறதுக்கு போக்கு இடம் இல்லாமல் தானே போயிட்டு அந்த எஸ்எஸ்கேவோட 4 நாள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் இருந்தீங்க, இப்போ வந்து அவ்வளோ இதாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பண்ணுறீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போது பைரவிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னையே அடிச்சிட்டுல இலக்கியா, இந்த அதாவது இவ்வளோ சொத்து இருக்கும்போது தான் உனக்கு அவ்வளோ திமிருன்னு பார்த்தா இப்போது எல்லா சொத்துமே கார்த்திக் பேருக்கு ஆயிடுச்சு, நீங்கள் எல்லாருமே வெத்து வீட்டாயிட்டீங்க, இப்போவும் உனக்கு இவ்வளோ திமிரா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த திமிர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தினால வந்தது கிடையாது, அது என் பிறந்த குணத்துலேருந்தே இருந்துட்டு இருக்கு, உங்களை மாதிரி ஒருத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த உலகத்தில் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ண ஆரம்பிச்சாங்க. பைரவிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு உட்கார ஆரம்பிச்சிடறா. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த அளவுக்கு போடு போடுன்னு போடுறாங்க. ஒரு பக்கம் இலக்கியா இப்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பக்காவாக பிளான் பண்ணி கௌதம் பேரில் இருந்த மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேருக்கு இப்படின்றதுக்குள்ளே மாற்றிட்டான். அதாவது அந்த ஒரு விஷயத்தையே இந்த அஞ்சலியால் செய்ய முடிஞ்சிச்சு. என்ன கௌதம ஜானகியத்தைய எங்களையே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டா அப்படின்னா நீங்கள் அதாவது அடுத்ததாக அந்த வீட்டில் இருந்து வெளியே வர போகிறது நீங்கள் தான், உங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அடுத்ததாக அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்த போகிறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன இலக்கியா, எனக்கும் அஞ்சலிக்கும் நடுவில் பிளவு ஏற்படுத்தலான்னு பார்க்குறியா? அப்படிலாம் எதுவுமே நடக்காது. நான் அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலமும் அந்த மாதிரி செய்ய மாட்டா. ஏன்னா உன்னை விரட்டுறதுக்காக ஆரம்பத்தில் இந்த வீட்டுக்கு உன்னை அந்த அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்ததே நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக எனக்கு அஞ்சலி விசுவாசமாக இருப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த ஒரு டைமில் பயங்கரமாக கெக்க பொக்க கெக்க பொன்னு வந்து சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சொல்கிறாங்க, ஐயோ என்ன பேசிகிட்டு இருக்கீங்க பைரவி ஆண்டி நீங்கள், அதாவது பைரவி மேடம் நீங்கள் பேசுறது ஒன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டே கிடையாது. அஞ்சலியோட குணம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவோ தெரியும். பட் இருந்தாலும் புருஷன் விஷயத்தில் அஞ்சலி மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் அவள் இன்னைக்கு வரைக்கும் மாறாமல் இருந்துட்டு இருக்கான். அதாவது அஞ்சலியோட பிளானு உங்களையும் கார்த்திகையும் அடித்து விரட்டுறது தான். முதல்ல அஞ்சலி வேருக்கு அந்த சொத்து மாறிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவளை கையிலேயே பிடிக்க முடியாது. அவளோட குணம் என்ன தெரியுமா? அவளுக்கு நல்லது பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு மட்டும்தான் அவங்க கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலிக்கு துரோகம் பண்ண மட்டும்தான் தெரியும். அதாவது நீங்கள் இந்த வீட்டுக்கு முதல்ல அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்தது நீங்களாக இருக்கலாம். ஆனால் அதே சமயம் அஞ்சலி உங்களை விரட்டாமல் விட்டுருவாளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களை விரட்டுவா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும், நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், இலக்கியாவை விரட்டுறேன் அப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு ராட்சசியை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கோமே அப்படின்ற மாதிரி அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க. நீங்கள் இது எல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு பைரவியோட மூளையை லைட்டாக கசக்கி அமைச்சிருக்காங்க. இப்போது இந்த கசக்கின மூளையை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா விரித்து யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா கடைசியில் பைரவிக்கும் எல்லா உண்மையுமே புரிய வரும், அஞ்சலியோட சுயரூபமும் தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.